வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மகா கந்த சஷ்டி இரண்டாயிரத்து இருபத்தைந்து day ஒன்று விரதம் ஆரம்பிக்கும் சரியான முறை பற்றி பார்க்கப் போகிறோம். அன்பு பக்தர்களே, முருகனின் அருளை பெறுவதற்கான சிறப்பான நாள்களில் ஒன்று மகா கந்த சஷ்டி விரதம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் மகா சஷ்டி விரதம் ஆரம்பிக்கும் முதல் நாளில் எப்படி பூஜை செய்ய வேண்டும், என்ன விதிமுறைகள் பின்பற்ற வேண்டும் என்று இன்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். விரதத்தின் முக்கியத்துவம். மகா கந்த சஷ்டி விரதம் என்பது ஸ்ரீமுருக பெருமானை நினைத்து பாவங்களிலிருந்து விடுபடவும் மன அமைதி மற்றும் சகல வளங்களையும் பெறவும் கடைபிடிக்கப்படும் மிக புனிதமான விரதம். இந்த விரதம் ஆறு நாட்கள் நீடிக்கும். சிலர் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர் நோன்பாகவும் கடைபிடிக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் இந்த மகா சஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்திரண்டு தேதி தொடங்கி அக்டோபர் இருபத்தேழாம் தேதி சூரசம்காரம் நடைபெறும். இருபத்தெட்டாம் தேதி திருக்கல்யாண வைபவம் நடைபெறும். முதல் நாள் டே ஒன்று காலை செய்ய வேண்டியவை. முதல் நாள் அதிகாலை எழுந்து குளித்து மனம் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் அல்லது பூஜை அறையில் முருகன் படத்துக்கு அல்லது சிலைக்கு முன் பச்சை மஞ்சள் பூசி தீபம் ஏற்றி வைக்கவும். பூஜை அறை அமைப்பு. முருகன் படத்துக்கு மாலைகள், பூக்கள், வில்வ இலை, அரிசி வைத்து அலங்கரிக்கவும். அருகில் பால், பழம், தேங்காய் நைவேத்தியமாக வைக்கலாம். ஓம் சரவணபவ மந்திரத்தை நூற்று எட்டு முறை சொல்லி மனதை ஒன்றிணைக்கவும். பூஜை முறை. தீபம் ஏற்றி சஷ்டி கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யவும். திருப்புகழ் பாடல்கள் பாடலாம். மனதில் முருகனிடம் வேண்டுதல் வைக்கவும். குடும்ப நலன், குழந்தை பாக்கியம், கடன் நிவர்த்தி, மன அமைதி என ஏதேனும். உணவு முறைகள். முதல் நாள் விரதத்தில் முழு நோன்பு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அசைவம், வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்க்கவும். பால், பழம், இலகு உணவு வகைகள் மட்டுமே எடுக்கலாம். மாலை நேரத்தில் சிறு தீபம் ஏற்றி மீண்டும் முருகனை தியானிக்கவும். தவிர்க்க வேண்டியவை. நட்சத்திரக்குறி அசைவ உணவுகள். நட்சத்திரக்குறி கோபம், போய், அலட்சியம். நட்சத்திரக்குறி ஒலியுடன் பாடல்கள், சண்டை, சீரற்ற உணவு பழக்கம். முதல் நாள் பூஜை முடிக்கும் நேரம் மாலை ஆறு முதல் ஏழு. மாலை வேளையில் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் மீண்டும் பாராயணம் செய்யவும். முருகனுக்கு நன்றி சொல்லி அடுத்த நாளுக்கான பூஜை பொருட்களை தயாராக வைக்கவும். மகா சஷ்டி விரதத்தின் ஒவ்வொரு நாளும் நம் மனத்தையும் உடலையும் சுத்தப்படுத்தும் ஒரு தியானம் போல. அன்புடன் நம்பிக்கையுடன் கடைபிடித்தால் முருகனின் அருள் நிச்சயம் கிட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்ததா? பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சிவப்பு நிற இதயம் உங்கள் பக்த நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். அடுத்த வீடியோவில் இரண்டாம் நாள் விரத வழிமுறையை பார்க்கலாம். மற்றும் சஷ்டி விரதம் சம்பந்தமான என்ன தகவல் உங்களுக்கு தேவைப்படுது என்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் வீடியோவா போஸ்ட் பண்றேன். சப்ஸ்கிரைப் செய்து பெல் மணி ஐ அழுத்த மறக்காதீர்கள். வெற்றியின் தெய்வம் முருகன் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பாராக.